நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை காட்டிலும் என் தேவனுடைய ஆலயத்தில் வாசற்படியில காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் என்று சங்கீதக்காரன் சொன்னவண்ணமாக எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எவ்வளவோ சுவாமி உங்களுடைய இரக்கத்தை தந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஐக்கியத்துக்காக உம்மை துதிக்கிறோம், சகவாசத்துக்காக உம்மை துதிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆலோசனைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்மாதிரிகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்காக ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. உங்களுடைய ஆலோசனை மட்டும் எங்களுக்கு கிடைக்கலன்னா ஆண்டவரே எங்களுடைய சொந்த வழியில போய் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவரே அழித்து அழிந்து போயிருப்போம் சுவாமி. உங்களுடைய ஆலோசனைகளை கொடுத்து எங்களை எவ்வளவாக எங்களை திருத்தி தாங்கி தப்புவித்து வருகிறீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். விசேஷமா இந்த நாள்ல கூட உங்களுடைய பிள்ளையை நீர் சிலுவைக்கு பின்னாக நீங்க மறைங்கப்பா. வாரத்திலிருந்து உங்களுடைய வார்த்தையை அனுப்புங்க ஆண்டவரே. உங்களுடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிறோம், உம்மை காண வந்திருக்கிறோம்ப்பா. ஆண்டவரே நீங்கள் பேசும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய உள்ளமானது எவ்வளவாக ஆண்டவரே குளிர பண்ணுகிறதப்பா, அதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் அந்த வார்த்தை எங்கள் உள்ளத்துல ஆண்டவரே தொனித்து கொண்டே இருக்கட்டும்ப்பா. உங்களுடைய சித்தம் செய்ய உமக்கென்று எங்களை ஆண்டவரே வழி நடத்தும்படி கெஞ்சுகிறோம். எல்லா நெட்வொர்க் ப்ராப்ளத்தையும் உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வைங்க ராஜா. தெளிவான வார்த்தை எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆண்டவரே நீ கிருபை செய்யும்படி அதனால வந்த ஒவ்வொருவரோடு நீங்க பேசுங்க. விசேஷமா அந்த நாள்ல எங்களுக்கு ஜெப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. எப்படி ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும் ஆண்டவரே, இந்த மன்றாட்டின் ஆவி, இந்த நறுங்குண்ட நொறுங்குண்ட ஆவி ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்துல ஒளிந்து கிடக்கிற அந்த காத்திருக்கிற ஆவி எங்களுக்கு தாங்கப்பா. இதே இந்த நாள் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க. இப்ப யூடியூப்ல கேட்கிற ஒவ்வொருவரோடு நீங்க பேசுங்கப்பா. விசேஷமா இந்த வாலிப பிள்ளைங்களெல்லாம் நீங்க சொல்லுங்க ராஜா. ஆண்டவரே உங்களுடைய இரக்கத்தை வெளிப்படுத்துங்க. துதிகன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமேன், ஆமேன். Thank you uncle, thank you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம திருவிடை பிரதாப் அண்ணே தேவனுடைய வார்த்தைக்கு நேரம் கடந்து செல்வோம். அவங்க எடுத்துக்கொண்ட தலைப்பு, தேவன் நம்மை மன்னித்தது போல நாமும் ஒருவரை ஒருவர் மன்னிப்போம். எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டுல, ஆம், நாம் என்ன செய்வோம்? ஒருவரை மன்னிக்கிற தேவனை மன்னிக்கும் போது நாம் என்ன எம்மாத்திரம் நாம் என்ன செய்வோம்? எல்லா காரியத்திலும் தேவன் மன்னித்தது போல நாம் ஒருவரை மன்னிப்போம். இப்போது நம்ம மத்தியில கூட தேவன் என்ன நம்மோடு என்ன பேச போகிறார் என்று ஜெபத்தோடு கேட்கலாம். ஓவர் டு பிரதாப் அண்ணா.
ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, தேவாதி தேவன், இந்த காலை வேளைக்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே, எத்தனையோ பேருக்கெல்லாம் அந்த ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கியம் தகப்பனே, உடைய சமூகத்துல வருவதற்கும் உம்மை நோக்கி பார்ப்பதற்கும் கொடுத்திருக்கிறதான விலையேற பெற்ற இந்த தருணத்துக்காக துதிக்கிறேன் ஆண்டவர். இந்த காலை வேளையில தேவனே, நாங்க உம்முடைய தேவனே சமூகத்தினுடைய பாதப்படியில தேவனே வந்திருக்கோம் ஆண்டவரே. நீங்க எங்களோட கூட பேசுங்க, நீங்க பேசுங்க ஆண்டவரே. தேவனே, என்னுடைய சொந்த வார்த்தைகளோ சொந்த முயற்சிகளோ எதுவுமே இருக்க வேண்டாம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தாங்க. நீங்க பேசும்போது எங்களுக்கு ஆண்டவரே விடுதலை உண்டு, ஆறுதல் உண்டு, சமாதானம் உண்டு ஆண்டவரே. தகப்பனே, நீங்க எங்களோடு கூட இடைபடுங்க. எல்லா விதமான அந்தகார காரியங்களை அவமாக்கி போடுங்க தகப்பனே. நெட்வொர்க் எல்லாவற்றையும் இதமே இதுக்கு பின்னாடி பிரயாசப்படுகிறதான எல்லாவரையும் நீர்தாமே ஆசீர்வதி வழிநடத்தும் காத்தருளும் ஆண்டவரே. கேட்கிறவங்க தேவரே தேவரே சுவாமி, நாங்கள் நான் ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே நம்முடைய தேவனே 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 சுவாமியுடைய விடுதலையும் உடைய சமாதானையும் ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து ஒரு வார்த்தை எனக்கு எங்களுக்கு காத்தருளும் கிருபை செய்தருளும். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நாம் இங்க எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் வாசிக்கிறது போல அன்பானவர்களே, இங்க பரிசுத்த பவுல் இங்க அவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நாம் ஆஹ் நாம் ஒருத்தர் ஒருத்தரை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு இங்க இந்த மத்திய பகுதியில பார்க்கிறோம். முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல எப்படி போடப்பட்டிருக்குன்னா, நீங்க and be kind one to another, tender hearted, forgiving one another, even as God for Christ's sake hath forgiven you. அன்பானவர்களே, இங்க நாம் பார்க்கிறோம், நாம் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம அன்பாக ஒரு நல்ல ஒரு மனசோட கூட இருக்க வேண்டும், ஒருத்தர் ஒருத்தரை மன்னிக்க வேண்டும். இது நமக்கு கர்த்தர், நமக்கு தேவன் செய்தது போல. தேவன் யாருக்காக யாருக்காக செய்தார் என்றால் இயேசு கிறிஸ்துக்காக நம்மளை மன்னித்தது போல நாம் ஒருத்தர் ஒருத்தர் நாம மன்னிக்க வேண்டும் அப்படின்னு இங்க நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. இது பரிசுத்த பவுல் அவருடைய நமக்காக அந்த நாட்கள் எபேசியருக்கு எழுதியிருக்கலாம். ஆனா இந்த நாட்கள்லையும் அது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது நம் எனக்கும் நம்மளுக்கும் அது பெரிய ஒரு பிரயோஜனமாக இருக்க முடியாது. அன்பானவர்களை, இங்க நாம் பார்க்கிறோம் என்னன்னா, ஆஹ் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் எல்லாரையும் நேசிக்க வேண்டும். கிறிஸ்துவர்கள், ஒரு கிறிஸ்துவம் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், அது அன்புல அடங்கியிருக்கிறது அப்படின்றது. இங்க நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களை, இங்க என்னவென்றால் இங்க நாம் கிறிஸ்துவர்கள் நாம் ஆஹ் நாம் நாம் சொல்லலாம் இந்த மாதிரி, என் சகோதரனை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஆஹ் நம்ம சொல்லுவோம் நம்ம சொல்லுவோம். ஆனா ஆஹ் நான் என் சகோதரனை நேசிக்கிறேன், ஆனா என் சகோதரன் நான் ஆஹ் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அன்பு ஒரு உண்மையற்ற ஒரு அன்பாக, ஒரு ஃபேக் லவ்வாக அந்த இடத்துல மாறுகிறது. அன்பானவர்களே, நான் நம்மளுடைய சகோதரனை நேசிக்கிறேன், சகோதரனை நேசிக்கிறேன், ஆஹ் பாக்குறவங்களை நேசிக்கிறேன், என் கூட பிறந்த சகோதரனை நேசிக்கிறேன், எங்க கூட வேலை செய்யறவங்களை நேசிக்கிறேன், எங்க ஆலயத்துக்கு வரவங்களை நான் நேசிக்கிறேன், ஆஹ் ஆஹ் நான் கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவனா இருக்கிறேன், ஆஹ் நான் மத்தவங்களை நான் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க செய்த ஏதாவது கண்டிப்பாக நம்ம ரெண்டு மூன்று பேராக இருக்கும்போது, ஒருத்தர் ஒருத்தரா நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஆஹ் நமக்கு கருத்து வேறுபாடுகள், ஏதாவது சின்ன ஒரு ஆஹ் கசப்புகள், இதெல்லாம் சாதாரணமாக நம்மளுடைய அன்றாட ஜீவியத்துல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நான் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள, ஆனா அவர் அன்னைக்கு செய்த காரியம், ஆஹ் இல்ல பல வருஷங்களுக்கு முன்பதாக செய்த காரியம், இல்ல நேத்து சாயந்தரம் செய்த காரியம், அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவரை என்னால மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா, அன்பானவர்களே, அந்த இடத்துல நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், அந்த இடத்துல ஆஹ் உண்மையான அது அன்பு கிடையாது, அது உண்மையான அன்பு கிடையாது. அஹ் அதனால நாம் அந்த இடத்துல நாம் அவங்களை நேசிக்கிறோம்னு சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல அது பொய்யாக மாறிவிடுகிறது. அன்பான நாம் நேசிக்கிறோம் என்று சொல் சொல்லும் போது கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், அவர் நமக்கு நமக்கு விரோதமாக நமக்கு நமக்கு அது ஒரு பாதிப்பை கொண்டு வந்ததாக இருந்து இருந்தாலும் அன்பானவர்களே, ஆஹ் கர்த்தர் என்ன விரும்புகிறார் என்றால் அவங்கள நாம் மன்னிக்க வேண்டும். அந்த ஒருத்தர் ஒருத்தர் இங்க அழகாக இந்த வசனத்துல போடப்பட்டிருக்க மத்திய பகுதியில ஆஹ் ஒருத்தரை ஒருத்தர் நீங்க நம்ம மன்னித்து கொள்ள வேண்டும், மன்னிக்க வேண்டும். அவங்கள மன்னிக்க ஏன் நம்ம மன்னிக்க, அவங்க செய்த ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருப்பாங்க, அதனாலதான் அவங்கள மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது. அஹ் அன்பானவர்களை, அவங்க தவறு செய்திருக்காங்க, நம்மளுக்கு பாதிப்பு நடந்திருக்கு. ஆனா இங்க கர்த்தர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு ஆஹ் இள மனசோட, ஒரு டெண்டர் ஹார்ட்டோட ஆஹ் அவங்க நம்ம மற்றவங்களுக்கு ஒரு தயவுள்ளவர்களாக அவங்க செய்ததை நாம் மனதிலே வைத்து கொண்டு அந்த கசப்பையை வளர்த்து கொண்டு ஆஹ் ஏதோ மேல நம்ம வார்த்தைகளை மாத்திரம் நான் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு போறதல்ல, மனப்பூர்வமாக ஒரு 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 தயவுள்ள ஒரு இருதயத்தோட கூட நம்மளுடைய சகோதரர்களை, நம்மளை பக்கத்துல இருக்கிறவங்கள நாம் மன்னிக்க வேண்டும் அப்படின்னு இங்க நமக்கு அழகாக இது சொல்லப்பட்டிருக்கு நண்பன். அந்த ஒரு காரியம் இருக்கும்போது அவருக்கு நம்ம காண்பிக்கிற அந்த அன்பு, நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஆஹ் அது தேவன் நமக்கு ஒரு பலனை, கர்த்தருக்குள் அந்த பலனை நம்மளுக்கு தருவார். நம்ம உண்மையாகவே நானா இருந்தோம், நம்ம எல்லாரும் கண்டிப்பா ஆஹ் அவங்களுக்கு ஒரு நம்ம சகோதரனுக்கு உண்மையாகவே அந்த கிறிஸ்துவின் அன்பை அந்த இடத்துல காண்பிக்க முடியும். அன்பானவர்களே, இந்த இடத்துல ஆஹ் நாம் ஆஹ் அதுதான் தேவன் நம்மளுடைய சகோதரர்கள் மேல நம்மளுடைய அந்த அன்பை காண்பிக்க அதிகமாக விரும்புகிறார். அன்பானவர்களே, நாம் தே அந்த என்ன ஒரு பல சூழ்நிலைகள், ஒரு ஒருத்தருக்கு சின்ன ஒரு பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல பெரிய ஒரு காரியங்கள் மன்னிக்க முடியாத காரியங்களா இருக்கலாம். ஆனா அதெல்லாவற்றையும் மாற்றி வைத்துட்டு, இது ஏன் அப்படி சொல்லுகிறார்னா, ஏன் மன்னிக்க சொல்லுகிறார் ஆஹ் இந்த இடத்துல அப்படின்னா, அந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், ஆஹ் ஆஹ் இயேசு கர்த்தர் நம்மளை நம்மளை மன்னித்தது போல, கர்த்தர் நம்மளை மன்னித்தது போல. கர்த்தர் ஏன் நம்மளை மன்னிச்சிருக்கிறார்? சும்மா ஆஹ் கர்த்தர் நம்மளை மன்னிக்கவில்லை அன்பானவர்களே. அதுக்கு ஒரு கிரயம், அதுக்கு ஒரு கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த கிரயம் இயேசு கிறிஸ்துவானவர் மேல வைக்கப்பட்டதா இருக்கிறது. அன்பானவர்களே, அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக நமக்காக ஒரு பிராயஷ்சித்த பலியாக, ஒரு பிராயஷ்சித்த பலியாக சிலுவையில நமக்காக மரித்ததுனால அன்பானவர்களே, இந்த மன்னிப்பு நமக்கு, எனக்கும் நம்மளுக்கும் அன்பானவர்களே அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அதை பார்த்து அன்பானவர்களே, அதை பார்த்து அந்த ஒரு நமக்காக ஒரு பிராயஷ்சித்த பலியானது செய்யப்பட்டதுனால அன்பானவர்களே, நாம் பார்க்கிறோம், ஏதாவது ஒரு தவறு, ஏதாவது ஒரு காரியங்கள் நம்ம ஆஹ் ஒரு மனிதர்களாக நம்ம வண்டி ஓட்டுறோம். ஆஹ் வண்டி ஓட்டும் போது நம்ம தவறு செய்துட்டோம் என்றால் அதுக்கு நம்ம கண்டிப்பா அதுக்கு வேண்டிய அந்த ஃபைன் நம்ம அடைக்க வேண்டியது இருக்கிறது. ஆஹ் அதுக்கு வேண்டிய ஒரு ஆஹ் காரியம் நம்ம செலுத்த வேண்டியது இருக்கிறது. அதே மாதிரி நானும் நம்மளும் செய்த தவறுகள், விழுந்து போன அந்த காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத செய்த அந்த காரியங்களுக்காக அன்பானவர்களே, இங்க என்ன நடந்திருக்குன்னா, ஆஹ் கர்த்தர் நம்மளை மன்னிக்கிறார். ஆனா அந்த ம அந்த மன்னிப்புக்கு வேண்டிய அந்த ஒரு ஆஹ் மனம் திரும்புதலை, அந்த ஒரு அந்த ஒரு காரியத்தை, அந்த ஒரு பிராயஷ்சித்தத்தை, அதுக்கு வேண்டிய ஒரு ஆஹ் ஃபைன், அதுக்கு வேண்டிய ஒரு ஃபைன் அடைத்தது யாருன்னு கே பார்த்தோம் என்றால் நமக்கு நன்றாக தெரியும், இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக நம்மளுக்காக அந்த சிலுவையில, அந்த கோர சிலுவையில, அந்த அவமானமான அந்த சிலுவையில நமக்காக அன்பானவர்களே ஒரு பிராயஷ்சித்த பலியாக, ஒரு பலியாக, ஒரு மனிதர், ஒரு தேவன் நமக்கு எனக்காக நம்மளுக்காக பிராயஷ்சித்த பலியாக மாறி அந்த இடத்தை அவரு எடுத்துக்கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம் எப்படி மன்னிக்க முடியும்? நம்ம சொல்லலாம், ஐயோ என் சகோதரனை நான் எப்படி மன்னிக்க முடியும், எனக்கு விரோதமாக எனக்கு என்னுடைய எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாரே, அஹ் எனக்கு வர வேண்டிய சொத்து சுகத்தை எடுத்துக்கொண்டாரு, எனக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை அவரு கெடுத்து போட்டு விட்டாரு, ஆஹ் இன்னும் எனக்கு வர வேண்டிய வேலையை அவர் பறித்து கொண்டாரு. இவ்விதமாக நம்ம நினைக்கும் போது அன்பானவர்களே, இது எப்படி மன்னிக்க கூடும் அப்படின்றால் அன்பானவர்களே, நாம் அந்த சிலுவையை நோக்கி பா கஷ்டம்தான். மனிதர்களாக நாம் யோசித்து பார்க்கும்போது நம்முடைய சகோதரர்களையோ நம்முடைய நம்மளுக்கு விரோதமாக தெரியாதவர்கள் நம்மளுக்கு ஏதாவது தீ தீங்கு செஞ்சிருக்கலாம், நல்லா பழகுனவங்க செஞ்சிருக்கலாம், சின்ன வயசுல இருந்து பழகுனவங்க செஞ்சிருக்கலாம், கூட பிறப்புகள் அஹ் அதெல்லாம் அன்பானவர்களே அதெல்லாம் செஞ்சிருக்கலாம், அநேக தீமைகளை நம்மளுக்கு செஞ்சிருக்கலாம். ஆனா இங்க இங்க நாம் தேவனை நாம் நோக்கி பார்க்கும்போது, சிலுவையில அறையப்பட்ட ஆஹ் கர்த்தரை நாம் பார்க்கும்போது அது மாத்திரமே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அன்பானவர்களே, நமக்கு போதுமான ஒரு பலன், போதுமான ஒரு மன தைரியம், போதுமான ஒரு நம்பிக்கை. அன்பான நம்ம அநேக வேளைகளை நம்ம சிலுவையின் செய்தியை நாம் கே கேட்கிற வண்ணமாக கேட்டிருக்கிறோம். அன்பான சிலுவையின் செய்தி நமக்கு எனக்கும் நம்மளுக்கும் ஒரு நம்பிக்கை. ஏதாவது ஒரு கஷ்டத்தையும் ஒரு துன்பத்தையும் நம்மளுக்கு ஆஹ் நமக்கு செஞ்சுட்டாங்கன்னா அந்த நேரத்துல அதுக்கு நம்மளுக்கு ஒரு வேதனையாக கஷ்டமாக கண்டிப்பா இருக்கும், மனிதராக நம்ம கண்டிப்பா இருக்கும். ஆனா அதே நேரத்துல நாம் தேவனை சிலுவையில பிராயசித்த பலியாக ஆஹ் நமக்காக கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையை நாம் தியானிக்கும் போது, சிலுவையில நடந்த அந்த விஷயத்தை, சிலுவையில் நடந்த அந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, கண்டிப்பாக நமக்கு அது போதுமானது. அவங்களை மன்னிக்கிறதுக்கு போதுமான பலன் நம்மளுக்கு சிலுவையிலிருந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம பாடுகிறோம், சிலுவை வரைக்கும் கர்த்தர் தாழ்த்தினார், சிலுவை வரைக்கும் ஒப்பு கொடுத்தார், சிலுவை வரைக்கும் நேசித்தார். அன்பானவர்களே, சிலுவை ஒரு நம்மளுக்கு ஒரு ஆஹ் ஒரு போதுமானதாக நமக்கு இருக்கிறது. அன்பானவர்களே, அன்பானவர்களே, நாம் ஆஹ் நாம் இந்த உலகத்துல இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்க இந்த இந்த உலகத்துல அன்பான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆஹ் இந்த நம்ம நம்ம சந்திக்கிற காரியங்கள், பொய்யான காரியங்கள், மாயமானமான காரியம், வஞ்சனையான காரியங்கள் நமக்கு கண்கள் முன்பதாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் அநேக வேளைகள்ல ஆஹ் அன்பானவர்களே, நம்மளும் அந்த காரியங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல தள்ளப்படுகிறோம். ஆனா நம்மளுக்கு ஒரே ஒரு மீட்பு, நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் நம்மளும் மனிதர்களா இருக்கிறோம். மீண்டும் கர்த்தரை நாம் நோக்கி பார்க்கும்போது நம்மளை தூக்கி விடுகிறவரா இருக்கிறார், நம்மளை பலப்படுத்தக்கூடியவரா இருக்கிறார். ஆஹ் இன்னும் என்னன்னா, எவ்விதமான பொய்னாலேயோ எவ்விதமான வஞ்சக காரியங்களாலேயோ நாம் வஞ்சிக்கப்பட்டிருந்தாலும், நம்ம ஏமாற்றப்பட்டிருந்தாலும் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மளுக்கு ஆஹ் போதுமானவரா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர், சிலுவையில அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு போதுமானவரா இருக்கிறார். நாம் பிறரை மன்னிக்க, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்க, அவங்க மேல ஒரு தயவுள்ள அந்த இருதயம் கொண்டிருக்க நமக்கு அது போதுமானதாக இருக்கிறது. அன்பானவர்களே, நம்ம ஆஹ் ஆஹ் நாம் ஒருவேளை கர்த்தர் ஒருவேளை நம்மளை மன்னிக்கலனா, கர்த்தர் ஒருவேளை என்னை மன்னிக்கலனா, என்ன அந்த சிலுவையின் ரத்தத்துல எனக்கு ஒரு அந்த பங்கை கொடுக்கலனா, இந்த நாள்ல ஆஹ் இந்த நாள்ல நான் எங்க இருந்திருப்பேன், இந்த நாள்ல என்னுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும், அது நான் நினைத்து பார்க்கும்போது அன்பானவர்களே, நான் நினைத்து பார்க்கும்போது அது கண்டிப்பாக ஐயோ என்ன போல ஒரு துர்மார்க்கனுக்கு, என்ன போல ஒரு பாவிக்கு கர்த்தர் அந்த மன்னிப்பை கொடுத்தாரே, எனக்கு விரோதமாக வந்த அந்த காரியம் அது எம்மாத்திரம், அது எம்மாத்திரம், கர்த்தர் என்ன மன்னிச்சிருக்காரு, ஆஹ் இவங்க எனக்கு விரோதமா செஞ்ச ஒரு காரியம் ஒரு எதுவா இருந்தாலும் சரி, அது வந்துட்டு ஆஹ் மன்னிக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு பலன் கொடுப்பார் அப்படின்னு நம்மளை மன்னித்த, எங்க இருந்து கர்த்தர் நம்மளை தூக்கி எடுத்தார், எப்பேற்பட்ட சூழ்நிலை என்னை மன்னித்தார் அப்படின்னு நான் ஒரு நிமிடம் நான் யோசித்து பார்ப்பேன் என்றால் அன்பானவர்களே, கஷ்டம்தான். ஆனா கர்த்தர் நம்மளுக்கு பலனை கொடுக்கிறவரா இருக்கிறார். அன்பானவர்களே, நாம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழாம் வசனத்துல நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, அங்க நாம் பார்க்கிறோம், ஆஹ் இயேசு கிறிஸ்துவானவரை குறித்து தீர்க்க தரிசனமாக ஏசாயா தீர்க்கதரிசி அங்க தீ தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அவர் அவரை அடிக்கிறாங்க, அவரை அவர் அநேக காரியங்கள் செய்யறாங்க. ஆஹ் ஆனாலும் அவருடைய ஆனாலும் அங்க அவருடைய அந்த வாயிலிருந்து ஒருபோதும் ஒரு காரியங்களும் ஆஹ் அவர் விரோதமாக பேசவில்லை அப்படின்றத நாம் பார்க்கிறோம். ஏழாம் வசனத்துல பார்க்கிறோம், ஐம்பத்தி மூணு ஏழுல. அன்பானவர்களே, இங்க தெளிவாக அவரை நொறுக்குனாங்க, அவரை ஒடுக்குனாங்க, ஆனாலும் அவர் வாயை துறக்கவில்லை. அன்பானவர்களே, பல காரியங்கள் இயேசு கிறிஸ்துவர் பேசினாங்க, அவமானப்படுத்தினாங்க, மன்னிக்கவே முடியாது. ஆஹ் ஏன்னா அவர் தவறே செய்யல, இயேசு கிறிஸ்துவர் தவறே செய்யல. ஆனா அவரை அவமானப்படுத்தினாங்க, முகத்துல அடிச்சாங்க, காரி துப்புனாங்க, பலதும் பேசினாங்க. ஆனா இங்க போடப்பட்டிருக்குது, ஆனாலும் yet he opened not his mouth. அவரு எதுவுமே அவர் வாயை திறக்கவே இல்லை. அன்பானவர்களே, அவரை ஒரு ஆஹ் ஒரு தேவன் அவரை ஒரு ஆடை ஆஹ் பலியிடுகிறது போல, ஆடை வெட்டுகிறது போல அங்க கொண்டு வர்றாங்க, இழுத்துக்கிட்டு வராங்க. ஆஹ் அவரை செய்ய கூடாத காரியங்கள் அவரை செய்யறாங்க, அவமானப்படுத்துறாங்க. ஆஹ் அவமானத்தின் உச்சக்கட்டத்துல அவரை கொண்டு போறாங்க. ஆனாலும் அவர் எவ்விதமாக ஆஹ் ஒரு ஆஹ் ஊமையை போல ஒரு டம் ஆஹ் அப்படி இருந்திருக்கிறார். அவர் வாயே திறக்கவே இல்லை, பேச முடியாதவரை மாதிரி அங்க ஆய்விட்டாருன்னு பாக்குறோம் அன்பானவர்களே. அது எவ்வளவு பெரிய நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது அன்பானவர்களே. நம்ம தேவன் நம்மளுக்கு போதுமானவரா இருக்கிறார் அன்பானவர்களே. இங்க ஆஹ் நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, இந்த மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலையும் நாம் பார்க்கும்போது கர்த்தர் நம்மளை ஆஹ் இன்னும் ஆஹ் பலப்படுத்தக்கூடியவராக இருக்கிற அந்த வசனங்களை பார்க்கும்போது மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆஹ் பதினாலாம் பதினான்காவது வசனத்துல நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, நமக்கு இந்த வசனம் இங்க நாம் பார்க்கிறோம்.
இங்கே நம்ம அழகா, For if you forgive men their trespasses, your heavenly Father will also forgive you. இங்கே அன்பானவர்கள், நம்ம அழகாக இங்கே நம்ம பார்க்கிறோம். நமக்கு அன்றைக்கு சீஷர்களுக்கு ஆஹ் பர அந்த ஆஹ் பர பரலோகத்தின் அந்த ஜெபத்தை, பரமண்டல ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆஹ் இப்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு அது நமக்கு ஒரு பெரிய ஒரு பிரயோஜனமா இருக்கிறது. அது எ- எ- எவ்விதமாக என்றால் அன்பானவர்களே, நாம் ஆஹ் மனிதர்களுடைய ஆஹ் அந்த ட்ரெஸ்பசஸ் தவறுகளை நாம் மன்னிக்கும் போது கர்த்தர் நம்மளுடைய தவறுகளை பர பரலோக பிதா, ஆஹ் இங்க அழகா போடப்பட்டிருக்கு, பரலோக பிதா, ஹெவன்லி ஃபாதர், நமக்கு நம்மளுடைய தப்பிதங்களை, நம்மளுடைய காரியங்களை, நம்மளுடைய அன்றாட செய்யற காரியங்களை மன்னிப்பார் அப்படின்னு போடப்பட்டு. அதே மாதிரி இத அப்படியே ஆப்போசிட்டா நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் மன்னிக்கலைன்னா, நாம அது அடுத்தடுத்த வசனங்கள்ல இருக்கிறது, பதினைந்தாம் வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. ஆனா நம்ம மனிதனுடைய காரியங்களை நம்ம மன்னிக்கலைன்னா, அவங்களுடைய தப்பிதங்களை நாம் மன்னிக்கலைன்னா, கர்த்தரும் நம்மளுடைய தப்பிதங்களை நமக்கு நமக்கு அவரு மன்னிக்க மாட்டார் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, நாம் அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது, நாம் அவங்கள மன்னிக்கலைன்னா நமக்கு அந்த மன்னிப்பு அந்த இடத்துல இல்லை அப்படின்றத நாம் ஆஹ் நமக்கு தெளிவாக இங்க கொடுக்கப்படுகிறது. அது நம்ம ஆஹ் இங்க நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது அன்பானவர்களே. அதை நம்ம ஒருபோதும் மறுக்க முடியாது. நமக்கு அது தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது அன்பானவர்களே. நம்ம வசனங்களை பார்க்கிறோம், எத்தனை தடவை மன்னிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் ஆஹ் பல தடவைகள், ஏழு ஆஹ் ஏழு அதுக்கு மேல, ஆஹ் அன்பானவர்களே, அது பல தடவைகள், அது எண்ணற்ற ஆஹ் நிலைமைகள்ல எண்ணற்ற அந்த காரியங்களை நாம நம்முடைய சகோதரர்களை நாம மன்னிக்க வேண்டும் அப்படின்னு கர்த்தர் நம்மளுக்கு அங்க நம்மளுக்கு அங்க நமக்கு சொல்லுகிறார். அன்பானவர்களே, நமக்கு தைரியப்படுத்துகிறார். அவங்க அநேக வேளைகள், அநேக நேரங்கள்ல நம்மளை அவங்க துக்கப்படுத்துவாங்க, க- காரியங்கள் நமக்கு விரோதமாக கொண்டு வருவாங்க. ஆனாலும் நம்ம அவங்களை நம்ம மன்னிக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம் அன்பானவர். இந்த இடத்துல ஆஹ் மார்க்கு மார்க்கு பதினோராம் அதிகாரத்துல நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, பதினோராம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி அஞ்சாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்துல நாம் பார்க்கும்போது இந்த இடத்துல நாம் தொடர்ச்சியாக இந்த காரியத்தை செய்ய வேண்டியது, ஒரு நாள் செய்துவிட்டு ஆஹ் அப்படியே போ போகிறது இல்லை. ஆனா இந்த வாழ்க்கையில, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில தொடர்ச்சியாக இந்த மன்னிப்பானது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் ஆஹ் நம்ம பார்க்கும்போது அன்பானவர்களே, அஹ் இங்க பார்க்கிறோம். And when ye stand praying, forgive if ye have aught against any, that your Father also which is in heaven may forgive you your trespasses. But if you do not forgive, neither will your Father which is in heaven forgive your trespasses. இங்க இங்க மீண்டும் இதை பார்க்கிறோம். என்ன என்னவென்றால், நாம் ஜெபிக்க ஆஹ் ஆரம்பிக்கும் போது நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல நாம் நம்மளுடைய அஹ், ஏதாவது நம்மளுடைய சகோதரருக்கு விரோதமாக நமக்கு நம்முடைய மனதுல ஏதாவது காரியங்கள், ஆஹ் அந்த விரோதமான காரியங்கள், கசப்பான காரியங்கள், ஆஹ் பொறாமையின் காரியங்களா இருக்கலாம், இல்ல எதுவா இருந்தாலும் நம்முடைய சகோதரருக்கு விரோதமாக நம்ம இருதயங்கள்ல எந்த காரியம் தோன்றுகிறதோ, விரோதமாக எதெல்லாம் தோன்றுகிறதோ அது எல்லாவற்றையும் மன்னிக்க வேண்டும் அப்படின்னு கர்த்தர் நம்மளுக்கு நமக்கு ஜெபிக்கும் போதே நம்ம அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் பார்க்கிறோம் அந்த அவங்கள மன்னிக்கல அப்படின்னா நம்ம சாதாரணமாக நம்முடைய இருதயத்துல அவங்கள பார்க்கும்போது ஒரு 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 ஃப்ரீயாக ஒரு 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 ஃப்ரீயா
அதுக்கு கேமரா போட்டு என்ன சுத்திக்கிட்டே ட்ரோன் கேமரா சுத்திக்கிட்டு தானே இருக்கு, மேல இருந்து தானே காட்டும். நீ எல்லாம் பாரு, செக் பண்ணு, எவன்னு எல்லாம் செக் பண்ணியாச்சு.
அன்பானவர்களே, நாம் ஆஹ் நாம் என்னவென்றால் அந்த இடத்துல அஹ் நம்ம அவங்கள வந்துட்டு அஹ் நம்ம மன்னிக்கலைன்னா அவங்களோட கூட நம்ம ஒரு சுதந்திரமாக அவங்க கூட பேச முடியாது, ஒரு சாதாரணமாக பேச முடியாது. ஏதோ ஒரு காரியம் நம்முடைய இருதயத்துல ஒரு பாரமாகவே இருக்கும், நம்மளை அது தடை செய்து கொண்டே இருக்கும் அன்பானவர்களே. அதனால ஆஹ் நம்ம மன்னிக்கும் போது கண்டிப்பாக மன்னிக்கிறது ஒரு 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 நிமிஷம், ஒரு நிமிடங்கள்ல நடந்து விடுகிறது. ஆனா அந்த மன்னித்த பிறகு நம்ம அஹ் நம்முடைய சகோதரர்கள் நாம் மன்னித்த பிறகு கர்த்தர் நம்மளுக்கு சொல்றது போல, தேவன் நம்மளை ஆஹ் தேவன் நம்மளை மன்னித்தது போல, தேவன் நம்மளை மன்னித்தது போல நாம ஆஹ் தேவன் நம்மளை மன்னித்ததுனால, சிலுவையில சிலுவையில நம்மளுடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டதுனால அஹ் கர்த்தர் நம்மளை ஆஹ் மன்னித்திருக்கிறார். தேவனே நம்மளை மன்னிக்கும் போது அன்பானவர்களே, ஆஹ் நாம் ஆஹ் மத்தவங்களை மன்னிப்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியமாக நம்மளுடைய வாழ்க்கை. அதனாலதான் பல முறை, எத்தனை முறை அவங்க செஞ்சாலும் சரி, எத்தனை முறை நமக்கு விரோதமாக நம்ம வாழ்நாள் நாட்கள்ல ஏதோ ஒரு நாள்ல அது முடிந்து போறதல்ல, ஏதோ ஒரு நாள் இல்ல கொஞ்ச நாள் மாத்திரம் நீங்க மன்னிச்சீங்கன்னா போதும் அப்படின்னு இங்க சொல்லவில்லை. இங்க என்ன போடப்பட்டிருக்குன்னா, நம்ம ஆஹ் நம்ம ஜெபிக்கிறோம், டெய்லி ஜெபிக்கிறோம். ஆஹ் நம்ம எப்பப்பெல்லாம் ஜெபிக்கிறோமோ தேவனுடைய இட- இடத்துல இந்த ஒரு மன்னிப்புக்கும் ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அன்பானவர்களே, நாம் மன்னிக்கும் போது அந்த சகோதரனா இருக்கலாம், இல்ல யாரா வேணா இருக்கலாம், நம்ம தெரியாதவங்களா வேணா இருக்கலாம், நம்ம மன்னிக்கும் போது அன்பானவர்களே அந்த இடத்துல பெரிய ஒரு சமாதானம், பெரிய ஒரு சந்தோஷம், ஏதாவது ஒரு வேலை நம்மளுக்கு நடக்க வேண்டியது இருக்கிறா, அது ஒரு ஸ்மூதாக அந்த இடத்துல நடந்து போ போய்விடும். நம்ம ஒரு இடத்துல ஒரு அதிகாரத்துல இருக்கும்போது கண்டிப்பா அஹ் நான் ஒரு சில இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். ஆஹ் மன்னிக்க முடியாத ஒரு இடங்கள்ல இருக்கிற அந்த சூழ்நிலைகளுக்கும் இன்னும் ஆஹ் ஒரு சில காரியங்கள் அதை பெருசுபடுத்தி அதிகாரங்களை இருக்கிற ஒரு நபர் அது ஒரு பெரிய காரியமாக, சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அது பெரிய ஒரு காரியமாக கொண்டு போகாமல் இருக்கிற சூழ்நிலைகளுக்கும் ஒரு சின்ன ஒரு காரியத்தை பெருசுபடுத்தி அதையே குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி சொல்வதற்கும் அந்த இடத்துல இருக்கிற அந்த சமாதானம் என்னுடைய வாழ்க்கையில அதை நான் அனுபவித்திருக்கிறேன், ஆஹ் பார்த்திருக்கிறேன். அந்த இடத்துல ஆஹ் சின்ன சின்ன காரியங்கள் நாம் தவறு, மனிதர்களாக நாம் தவறு செய்யும் போது அதை பெருசு பண்ணும் போது நம்மளுடைய மன சமாதானமும் ஆஹ் எப்படி இருக்கிறது, நம்முடைய இருதயத்தின் நிலைமை எப்படி இருக்கிறது, அதே நேரத்துல நம்மள ஒரு அதிகாரி நம்மளை செய்த காரியங்கள் அதை மன்னித்து நம்மளை அது ஒரு பெருசுப்படுத்தாம நம்ம மன்னித்து நம்மளை விடும்போது, அதை கரெக்ட் பண்ணி அப்படியே நம்மளை மன்னித்து விடும்போது அதுல நமக்கு இருக்கிற அந்த சமாதானம், அந்த மனிதருக்கு மேல நமக்கு இருக்கிற அந்த மரியாதை அதெல்லாம் மாறுகிறத நம்மளால பார்க்க முடியுது. அன்பானவர்களே, கர்த்தர் நம்மளுக்கு அந்த காரியத்தை நம்மளுக்கு மன்னிக்க ஆஹ் நம் மன்னிக்க மன்னிக்க நம்மளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஐக்கியம், ஆஹ் நம்ம எதிர்பார்க்கிற அந்த ஆஹ் எங்க இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல இருந்தாலும் சரி, ஒரு சகோதரர்களுக்கு முன்பதாக ஆஹ் நடுவுல இருந்தாலும் சரி, சபையில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நாம எதிர்பார்க்கிற அந்த ஒருமனப்பாடு, அந்த ஐக்கியம் கண்டிப்பாக இந்த மன்னிப்பு மூலியமாக வருகிறது. மன்னிப்புன்றது ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஆயுதமாக இருக்கிறது. அது நம்மளுடைய எதிரிகளை ஆஹ் மாற்றக்கூடியதாக, அவங்களுடைய இருதயத்தை அது உடைக்கக்கூடியதாக. நாம் மன்னித்து மன்னிக்கும் போது அவருடைய இருதயம் கண்டிப்பாக ஆஹ் நம்மளுக்கு விரோதமாக செய்தவருடைய இருதயம் கண்டிப்பாக அங்கு உடைக்கப்படும். அவர் சந்திக்கப்படுவார், அவர் தேவனுடைய அன்பை அறிந்து கொள்வார். நம்ம ஒரு தேவனுடைய அன்பை அவங்களுக்கு காண்பிக்கிற பெரிய ஒரு ஆஹ் ஒரு கால்வாயாக, ஒரு டூலாக நானும் நம்மளும் மாற முடியும் அன்பானவர்களே. அதனால கர்த்தர் நம்மளை இந்த வசனங்கள்னால நம்மளை ஆஹ் ஆஹ் நம்மளை நமக்கு தேவன் பிராயஷ்சித்த பலி ஆனதுனால நம்ம வேற எதையுமே நம்ம வேற எந்த ஒரு சப்போர்ட், வேற எந்த ஒரு காரியம், வேற எதையும் நமக்கு ஆஹ் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை வைத்து மன்னிப்பது, நம்ம எதை வைத்து மன்னிப்பது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மனிதர்கள் தான். ஆனா கர்த்தர் நம்மளுக்காக அவரையே ஒப்பு கொடுத்து ஆஹ் சந்திக்க கூடாத அவமானத்தை, சந்திக்க கூடாத வேதனைகளை, சந்திக்க கூடாத காரியங்களை சிலுவையில நம் எனக்காக நமக்காக சந்தித்ததுனால நாம் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் நமக்கு சந்திக்கிறதுக்கு வேண்டிய பலன் கல்வாரி சிலுவையில எனக்காக நம்மளுக்காக அந்த இடத்துல காத்து கொண்டிருக்கிறது அன்பன். அதனால நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாத கர்த்தர் இந்த காரியங்களை வைத்திருக்கிறாரோ, நம்ம சந்தோஷமாக ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சந்தோஷம், ஒரு ஐக்கியத்தோட, ஒரு ஒருமனப்பாடோட வீட்டுல எல்லா இடங்கள்லையும் ஒரு அந்த மன்னிப்புன்றது ஆஹ் ஒரு ஸ்பான்டேனியஸ் ஆக நம்மளுடைய இதுல இருந்து நம்முடைய இருதயத்துல அந்த அது தன்னைத்தானே வரும்போது, ஆஹ் ஒரு ஆஹ் முழு மனதோட வரும்போது, இந்த அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏதோ ஆஹ் நான் உன்னை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு மேலாக சொல்லிட்டு இருதயத்துல அந்த கசப்பை வைத்து கொண்டே இருக்கிறதல்ல. கர்த்தர் நம்மளை மன்னித்தது போல தேவன் ஆஹ் நம்ம மத்தவங்களை நம்ம மன்னிக்க வேண்டும். ஒருத்தர் ஒருத்தர், அதுதான் இங்க தெளிவாக போட்டு ஒருத்தர் ஒருத்தர் நம்ம மன்னிக்க வேண்டும் அப்படின்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்ம அதுக்கு வேண்டிய பலனும் கர்த்தர் நமக்கு கண்டிப்பா நம்மளுக்கு தருவார். நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில சிலுவை நோக்கி பார்க்கும்போது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கிறது. கர்த்தர் நம்மளுக்காக பலியாகி நம்மளுக்காக அந்த மீட்பை நமக்கு கொண்டு கொண்டு வந்திருக்கும் போது நம்மளுக்கு எல்லா விதமான சமாதானமும் கல்வாரி சிலுவையில நம்மளுக்காக வைக்கப்பட்டிருக்கு. நம்ம நம்ம ஒரு நிமிடம் தேவனிடத்துல நம்ம கேட்போமா? பரிசுத்தம் நல்ல ஆண்டவரே, தேவனே, நீங்க என்னை மன்னித்திருக்கும் போது என் சகோதரனை எங்களுடைய ஆண்டவரே தகப்பனே, எந்த ஒரு சுச்சுவேஷன்ல எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே, எப்பேற்பட்ட விரோதமான காரியம் தேவனே வந்திருந்தாலும் ஆண்டவரே தேவனே, வார்த்தைகளா இருக்கலாம், கிரியைகளா இருக்கலாம், பணமோ பொருளோ எதுவோ வேணா இருக்கலாம், அதை தேவனே சுவாமி இயேசு கிறிஸ்துவே அதை மன்னிக்கிறதுக்கு வேண்டிய பலன் எனக்கும் தாங்க சுவாமி, எனக்கும் தாங்க கர்த்தாவே, நீர் வழி நடத்துங்க. இந்த வார்த்தைகள் எனக்கும் எங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி தன்னுடைய வார்த்தை ஜீவனுள்ளதா இருக்குதுன்னு பார்க்கிறோம் தகப்பனே, எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி தரும், காத்தரும் எல்லாவற்றையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே, ஆமென்.